ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பகவத் கீதை இரண்டாவது அத்தியாயம் பதினான்காவது ஸ்லோகம். மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுகதுக்கதா ஆகமாபாயினோ நித்யஸ்தாம் ஸ்திதீக்ஷஸ்வ பாரத. ஒவ்வொரு சமஸ்கிருத வார்த்தைக்கும் தமிழ் அர்த்தம். மாத்ராஹா புலன்மய, ஸ்பர்ஷா உணர்வால், து மட்டுமே, கௌந்தேய குந்தி மகனே, சீத குளிர், உஷ்ண கோடை, சுக இன்பம், துக்கதா துன்பம் தருவது, ஆகமா தோன்றுகின்ற, அபாயின மறைகின்ற, அனித்ய நிலையற்ற, தான் அவை எல்லாம், திதீக்ஷஸ்வ பொறுமை கொள்ள முயற்சி செய், பாரத பரத குல தோன்றலே. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை தெய்வத்திரு ஆசா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீலா பிரபுபாத் அவர்கள், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் சம்ஸ்தாபக ஆச்சாரியர். மொழிபெயர்ப்பு. குந்தியின் மகனே, இன்ப துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கிலால அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவகாலத்தில் தோன்றி மறைவது போலவே புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றனவாதலால் பரத குலத் தோன்றலே இவைகளால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள்வாயாக. பொருளுரை. கடமையை செய்வனே செயலாற்றுகையில் நிலையற்றதாக தோன்றும் இன்ப துன்பங்களை பொறுத்து கொள்ள ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். வேத நியதிப்படி மாக மார்கழி தை மாதங்களில் கூட ஒருவன் அதிகாலையில் நீராட வேண்டும். மிகவும் அதிகமாக குளிர் அவ்வேளையில் இருப்பினும் கூட மத நியமங்களை கடைபிடிக்கும் ஒருவன் குளிக்க தயங்குவதில்லை. கோடையின் வெப்பமிகு காலமான மே ஜூன் மாதலாயினும் சமையலறையில் புகுந்து ஒரு பெண் சமைக்க தயங்குவதில்லை. பருவகால இடைஞ்சல்களுக்கிடையே யாயினும் கடமையை ஒருவன் செய்ய வேண்டித்தான் இருக்கிறது. அதுபோலவே போரிடுதல் சத்திரியனின் அறக்கடமையாதலால் உறவினருடனோ நண்பருடனோ வகுக்கப்பட்ட கடமையினும் பிறழாது போரிடவே வேண்டும். ஞானத்தளத்திற்கு உயர்வு பெறுவதற்காக ஒருவன் அறநெறிகளில் விதிக்கப்பட்ட சட்ட சட்டத்திட்டங்களை பின்பற்றியே ஆக வேண்டும்.
ஏனெனில் ஞானம், பக்தி இவை இரண்டாலும் மட்டுமே மாயை அறியாமையின் தலையிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியும். அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு அழைப்பு பெயர்களும் முக்கியத்துவம் கொண்டவையே. கௌந்தேய என்று அழைப்பது தாயின் வழி அவனுக்கு இருந்த இரத்த சம்பந்தத்தையும், பாரதா என்று அழைக்கப்பட்டது தந்தை வழி அவன் பெற்றிருந்த பெரும் சிறப்பையும் குறிக்கின்றது. இரு வழியும் அவன் சிறந்த குலப்பெருமை உடையவன். கடமையை ஒழுங்காக நிறைவேற்றும் பொறுப்பை குலப்பெருமை கொண்டு சேர்க்கின்ற சேர்க்கின்றது. எனவே அவன் போரை புறக்கணிக்க முடியாது. ஓம் அக்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயாத் சக்ஷுர்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின்னிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. வணக்கம். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையின் சொற்பொழிவு ஹரே கிருஷ்ணா இயக்கம் சென்னை சார்பாக இரண்டாவது அத்தியாயம் பதினான்காவது ஸ்லோகம். மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுகதுக்கதா ஆகமா பாயினோ நித்யஸ் தாம் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத. ஏற்கனவே நம்ம இங்கே சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத பல தடவை விளக்கியிருக்கோம். மறுபடியும் அதை கேட்கறதுனால இந்த பகவத்கீதையுடைய கான்டெஸ்ட் கான்டெக்ஸ்ட் எந்த சூழ்நிலையில பகவத்கீதை பேசப்பட்டது அப்படிங்கிறத நாம மறுபடியும் ஒரு தடவை பார்க்கலாம். குருக்ஷேத்திர போர்க்களம், இரண்டு தரப்பு சேனைகளும் ஒன்று கூடி இருக்கின்றன. ஒரு பக்கம் பாண்டவர்களுடைய ரண வீரர்கள், இராணுவ வீரர்கள், இன்னொரு பக்கம் கௌரவர்களுடைய இராணுவ வீரர்கள். இரு தரப்பு சேனைகளும் ஒன்று சேர்ந்து போர் ஆரம்பிக்கிற நிலை. அப்ப அர்ஜுனன் மனசுல கவலை, குழப்பம், பயம், என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன் இப்படி எல்லாம் அர்ஜுனன் மனசுல நடக்கிறது? ஏனால் ஏனென்றால் எதிர்தரப்பில் இருக்கும் இராணுவ வீரர்கள் அனைவரும் அர்ஜுனனுக்கு உறவுக்காரர்கள். முக்கியமாக பீஷ்ம பிதாமகர் அவனுடைய தாத்தா, மிகவும் அன்பும் பாசமும் கொண்ட அர்ஜுனனுடைய தாத்தா. துரோணாச்சாரியர் அர்ஜுனனுக்கு இந்த எல்லா போர்க்களத்தை பத்தியும் போரை பத்தியும் வில்லு, அம்பு, அப்புறம் மற்ற ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்துவது எப்படிங்கிறத பத்தியும் கற்றுக் கொடுத்த ஆச்சாரியன். இவ்விரண்டு பேருமே அர்ஜுனனுக்கு மிகவும் பிரியமானவர். அது மட்டும் இல்லாம மற்ற வீரர்கள் அனைவருமே அர்ஜுனனுக்கு உறவுக்காரர்கள்.
இப்படி உறவுக்காரர்களை நான் எப்படி போர்ல கொலை செய்ய முடியும், அதுவும் ராஜ்யத்திற்காக, அதெல்லாம் என்னால முடியாது, இது ரொம்ப கஷ்டமான விஷயம். என் மனசுல தாத்தா பீஷ்மருக்காகவும் ஆச்சாரியன் துரோணாச்சாரியருக்காகவும் என் மனசுல பாசம் இருக்கு, நான் எப்படி இவர்களை எல்லாம் வதம் செய்ய முடியும் என்றுதான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முன்னாடி எப்படிப்பட்ட ஒரு விண்ணப்பத்தை, வாதங்களை அர்ஜுனன் முன்வைக்கிறார். ஆனாலும் இப்படிப்பட்ட வாதங்கள் ஆஹ் வைத்த பிறகும் என்ன டெசிஷன் எடுப்பது, என்ன முடிவு எடுப்பது, எது சரி, எது செய்யணும், எது செய்யக்கூடாதுங்கிறது அர்ஜுனன் மனசுல தெளிவா இல்லை. ஏன் இல்லைன்னு கேட்டா, ஒரு பக்கம் குடும்ப பாசம் அர்ஜுனனை பிடிச்சு இழுக்கிறது, பீஷ்ம பிதாமகர் மற்றும் துரோணாச்சாரியர் மீது இருக்கும் பாசம், ஒரு பக்கம் பாசம் பிடிச்சு இழுக்கிறது, இன்னொரு பக்கம் சத்திரிய தர்மம் பிடிச்சு இழுக்கிறது. ஏற்கனவே நம்ம விளக்கியிருக்கோம், ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உண்மையாகவே நடந்த சம்பவம் இந்த மகாபாரத போர் அப்படிங்கிறது. அப்ப இருந்த சமுதாய கட்டமைப்புப்படி சில பேர் பிராமணர்களாகவும் சில பேர் சத்திரியர்களாகவும் மற்ற சில பேர் வித வித வேற வெவ்வேறாகவும் செயல்பட்டனர். அப்ப அர்ஜுனன் சத்திரியனாக இருந்த காரணத்தினால் போருக்கு அழைப்பு வந்தது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில போர்ல இருந்து விலக முடியாது. அப்படி விலகினா சத்திரியனுக்கு சமுதாயத்துல எந்தவித மதிப்பும் இருக்காது. அதனால ஒரு பக்கம் சத்திரிய தர்மம் பிடிச்சு இழுக்கிறது, இன்னொரு பக்கம் பாசம் பிடிச்சு இழுக்கிறது, குடும்ப பாசம் பிடிச்சு இழுக்கிறது. இப்ப என்ன செய்யறது? சத்திரிய தர்மத்தை பின்பற்றுவதா, குடும்ப பாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதா? அர்ஜுனனுக்கு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த சூழ்நிலையில் அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைகின்றார். சிஷ்யஸ்தேகம் ஷாதிமாம் துவாம் பிரபன்னம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே, தங்களிடம் மாம் பிரப தாம் பிரபன்னம், நான் சரணடைகின்றேன். எனக்கு எது சரி எது தவறு, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, முடிவா எனக்கு நீங்க தான் விளக்கணும் அப்படின்னு அர்ஜுனன் ஸ்ரீகிருஷ்ணரிடம் சரணடைகின்றார். அப்பொழுதுதான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையை பேச ஆரம்பிக்கிறார். முத முதல்ல அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட உபதேசம், அர்ஜுனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, நீ இந்த உடல் அல்ல, உடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நிரந்தரமான அழிவற்ற நித்தியமான ஆத்மா. அழிவு என்பது உடலுக்குத்தானே தவிர ஆத்மாவுக்கு கிடையாது. உடலுக்குள் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் வியக்திக்கு அழிவு கிடையாது. அப்ப பீஷ்மர் அப்படிங்கிறது இந்த உடலுக்குத்தான் அழிவே தவிர உடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த ஆத்மா, அந்த வியக்திக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது. நீ இவர்களை போர்க்களத்துல கொல்லலைன்னா வேற ஏதாவது ஒரு வழியில் அவர்கள் கண்டிப்பாக மரணமடைந்தே ஆக வேண்டும். நிரந்தரமா யாராலும் இந்த உலகத்துல இந்த ஒரு உடல்ல வாழ முடியாது. ஆத்மா நிரந்தரமானது, ஆனா நிரந்தரமா யாராலுமே இந்த உலகத்துல ஒரு குறிப்பிட்ட உடல்ல வாழ முடியாது. உடலை மாற்றியாகவே வேண்டும். அந்த மாற்றுதல் தான் மரணம்.
அப்ப மரணத்துக்காக நீ எதுக்கு கவலைப்படணும்? நீ போர்க்களத்துல பீஷ்மரையும் துரோணரையும் கொல்லலைன்னா வேற ஏதாவது ஒரு வழியில இயற்கையாகவே அவர் என்னைக்காவது ஒரு நாள் மரணம் அடைந்து ஆக வேண்டும். அப்ப மரணம் தவிர்க்க முடியாது. இதெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் உபதேசம் எடுத்து சொல்ற. முக்கியமா அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் முத முதல்ல எடுத்து சொன்ன உபதேசம் என்ன? ஆத்மாவின் நிரந்தர தன்மை. நாம் அனைவரும் நிரந்தரமானவர்கள், நித்தியமானவர்கள், அழிவற்றவர்கள், சாஸ்வதமானவர்கள், சனாதனமானவர்கள். அழிவு என்பது உடலுக்குத்தான் அப்படிங்கிற விஷயத்த இரண்டாவது அத்தியாயத்துல பல கோணங்கள்ல இருந்து அர்ஜுனனுக்கு வலியுறுத்தி இந்த விஷயத்தை எடுத்து சொல்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதே நேரத்துல இந்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் சொல்ற விஷயம் என்னன்னா, மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுகதுக்கதா ஆகமா அபாயினோ அனித்யஸ்தாம் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத. அதாவது கடமை கடமைகளை செய்யும் பொழுது சில பிரச்சனைகள் ஏற்படலாம், சில துன்பங்கள் ஏற்படலாம், அதையெல்லாம் நாம் பொறுத்து கொண்டு தான் ஆக வேண்டும் என்று கிருஷ்ணர் சொல்றார். மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேயா, புலன்களும் புலன் புலன் புலனுக்கட்சி பொருட்களும் ஒன்று சேரும் பொழுது, தொடர்பு ஏற்படும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும். அதாவது இவ்வுலகில் நாம் கடமைகளை செய்யும் பொழுது ஏதாவது துன்பங்கள் வரும். அதற்கு என்ன உதாரணம் கொடுக்கிறார் பகவான்னா, சீதோஷ்ண சுக்கத சுகதுக்கதா. எப்படி வெயில் காலம் வருது, அப்ப ரொம்ப அதிகமாக நமக்கு வெயில்னால பல பிரச்சனைகள் ஏற்படுறது. அதே மாதிரி குளிர்காலம் வருது, அதிகமா மழை பெய்யறது, அப்பவும் நமக்கு பிரச்சனை வருது. அப்ப எப்படி பருவ காலம், இந்த சீசனல் சேஞ்சஸ், வெயில் வருது, அப்புறம் குளிர்காலம் வருது, அப்புறம் மறுபடியும் வெயில் வருது, அப்புறம் மறுபடியும் குளிர் குளிர்காலம் வருது, இப்படி மாற்றிக்கொண் மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி சூழ்நிலை மாறுறதுங்கிறதுனால ஒரு மனிதன், ஒரு வியக்தி தன் கடமைகளை செய்வதிலிருந்து விலகுவதில்லை. ஆகமா பாயினோ நித்தியஸ், இதெல்லாம் வரும் போகும். தாம் ஸ்திதீக்ஷஸ்வ பாரத. இப்ப அதற்கு ஸ்ரீல பிரபுபாத் அவர்கள் மிக அழகான ஒரு உதாரணம் கொடுக்கிறார். குளிர்காலத்துல விடிகாலையில் மூன்றரை மணி நாலு மணிக்கு எழுந்து குளிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். ஏன்னா குளிர் அப்படி இருக்கும், தண்ணியில கால் வைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். ஆனாலும் கடமைகளை செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால வேத நியதிப்படி, வேத பாரம்பரியத்தின்படி, வேத சட்டத்திட்டங்களை பின்பற்றுபவர்கள், வேக வேத நாகரீகத்தை சேர்ந்தவர்கள் கடமையை செய்வதற்காக அவ்வளோ குளிர்ல கூட விடிகாலையில் அவர்கள் குளிக்கிறதுக்கு தயங்குவதில்லை. ஏனென்றால் கடமைதான் அவர்களுக்கு முக்கியம். கடமைக்காக கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் கஷ்டம், அதை பொறுத்து கொள்வதற்கு அவர்கள் தயாராக உள்ளார்கள். இது ஒரு உதாரணம் கொடுக்கிறார். அதே நேரத்துல இன்னொரு உதாரணம் கொடுக்கிறார். மே ஜூன் கோடை காலம், வெயில் காலத்துல சமையல் அறைக்குள் சென்று சமையல் செய்வது என்பது மிகவும் கஷ்டமான காரியம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் எப்படி கொதிக்கும் அப்படின்னு. ஆனால் பெண்கள் அந்த நேரத்துல கூட சமையல் அறைக்குள் சென்று சமைப்பதில் தயங்குவதில்லை. ஏன்னா கடமை, செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு. அப்ப அந்த ரெண்டு உதாரணத்தை ஸ்ரீல பிரபுபாத் அவர்கள் கொடுக்கிறார். இதுல நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நாம் கடமைகளை செய்யும் பொழுது ஆஹ் அதுல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம், துன்பங்கள் ஏற்படலாம். அதையெல்லாம் நாம் பொறுத்து கொண்டு தான் ஆக வேண்டும். தாம் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத. ஏன்னா அர்ஜுனுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஆஹ் கிருஷ்ணா நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆத்மா உடல், ஆஹ் உடலுக்கு அழிவு உண்டு, ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது, இதெல்லாம் சித்தாந்தம், இதெல்லாம் தத்துவ ரீதியா சரியா இருக்கு. ஆனா பீஷ்மரை நான் அம்புகளால் தாக்கும் பொழுது, துரோணாச்சாரியரை நான் அம்புகளால் தாக்கும் பொழுது எனக்கு வலிக்கிறதே அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறான். அதற்கு பகவான் கிருஷ்ணர் பதில் சொல்றார், தாம் ஸ்திதீக்ஷஸ்வ பாரத, இதெல்லாம் பொறுத்து கொண்டு தான் ஆக வேண்டும். எதற்காக பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும் என்று கேட்டால் ஒரு உயர் காரணத்திற்காக. அந்த உயர் காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நாம ஏற்கனவே பல தடவை விளக்கி இருக்கிறோம். முதலில் நாம் தெரிந்துக்க வேண்டிய தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் இந்த உடல் அல்ல. இது ஏற்கனவே பல ஸ்லோகங்களில் பகவான் விளக்கி இருக்கிறார். இரண்டாவது விஷயம் பகவத்கீதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முழு முதற் கடவுள், சர்வ காரண காரணம். அதை பகவத்கீதையில் பகவான் பல இடங்களில் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பதினோராவது அத்தியாயத்தில் விஸ்வரூப தரிசனம் என்று சாக்ஷாத் முழு பிரபஞ்சத்தையும் தனக்குள் எப்படி அடங்கி இருக்கிறதுங்கிறத பிரத்யக்ஷமா அர்ஜுனனுக்கு தரிசனமும் கொடுத்திருக்கிறார். அப்ப நாம இந்த உடல் அல்ல, பகவான் சர்வகாரண காரணம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சர்வகாரண காரணம். மூன்றாவது விஷயம், நமக்கும் பகவானுக்கும் மிக நெருங்கிய ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு உறவு ஒண்ணு உள்ளது. இந்த மூணு அடிப்படை விஷயங்களை நாம் பகவத்கீதையிலிருந்து மிக தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுல நமக்கும் பகவானுக்கும் இருக்கும் உறவு, ரிலேஷன்ஷிப், அந்த சம்பந்தம் நித்தியமானது, நிரந்தரமானது, சாஸ்வதமானது, சனாதனமானது. ஏன்னா அர்ஜுனுடைய கேள்வி என்ன? கிருஷ்ணா, எனக்கும் பீஷ்மருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கே, எனக்கும் துரோணாச்சாரியருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கே, அந்த சம்பந்தத்தை எல்லாம் உறவை எல்லாம் அறுத்து விட்டு இவர்களை எல்லாம் நான் எப்படி கொல்ல முடியும் என்றுதான் அர்ஜுனன் கேள்வி கேட்டான். அதற்கு பகவான் பகவத்கீதையில பதிலளிக்கிறார், உனக்கும் பீஷ்மருக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு உறவு இருக்கலாம், உனக்கும் துரோணாச்சாரியருக்கும் ஒரு உறவு இருக்கலாம், ஆனால் உனக்கும் எனக்கும் ஒரு உறவு உள்ளதே, அதை பத்தி என்ன நீ கவலைப்படவே இல்லையே, அதை பத்தி நீ கருத்தில் கொள்ளவே இல்லையே. அந்த உறவு நமக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் இரு இடையில் இருக்கும் சம்பந்தம், உறவு, ரிலேஷன்ஷிப் நித்தியமானது, நிரந்தரமானது, சாஸ்வதமானது. இந்த ஜென்மத்துல வேணா உனக்கு பீஷ்மர் தாத்தாவாக இருக்கலாம், துரோணாச்சாரியர் உனக்கு ஆசிரியராக இருக்கலாம், ஆனால் பரமாத்மாவாகிய நான், கிருஷ்ணர் சொல்றார் அர்ஜுனனுக்கு, பரமாத்மாவாகிய நான் உனக்கும் எனக்கும் ஜன்ம ஜன்மமாக சம்பந்தம் உண்டு. நமக்கு இந்த ஜென்மத்துல ஒரு அம்மா இருக்கலாம், இந்த ஜென்மத்துல ஒரு அப்பா இருக்கலாம், ஒரு தம்பி இருக்கலாம், ஒரு மனைவி இருக்கலாம், ஒரு குடும்பம் இருக்கலாம், ஒரு சமுதாயம் இருக்கலாம், ஒரு நாடு இருக்கலாம்.
ஆனால் இவை அனைத்தும் தற்காலிகமானது. ஒரு நாள் இதையெல்லாம் விற்று நாம் விலகி சென்று ஆகவே வேண்டும். அது நிச்சயமான ஒரு விஷயம். ஆனால் நமக்கும் பகவானுக்கும் இருக்கும் ரிலேஷன்ஷிப், சம்பந்தம், உறவு நித்தியமானது. நாம் இந்த உடலை விட்டுவிட்டு மறுஜன்மம் எடுத்து வேறொரு குடும்பத்தில் பிறந்து, வேறொரு பெண்ணுக்கு தா பையனாக பிறந்து, வேற ஒரு ஆணுக்கு பையனாக பிறந்து, வேற யாரோ ஒருத்தரை நாம அம்மாவாக, அப்பாவாக, மனைவியாக, தம்பியாக, தங்கையாக உறவு கொண்டாடுவோம். அது கண்டிப்பா நடக்க போறது. ஆனா அந்த நேரத்திலையும் கூட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் இருக்கும் நமக்கு உறவு நீடிக்கும். ஆகையால் நமக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் இடையில் இருக்கும் சம்பந்தம், உறவு, ரிலேஷன்ஷிப் நிரந்தரமானது, சாஸ்வதமானது. அதற்கு சமஸ்கிருதத்தில் சனாதனம் என்று பெயர். அதனால்தான் சனாதன தர்மம் என்று வேத சமயத்துக்கு பெயர் உண்டு. அப்ப மிக முக்கியமாக பகவத்கீதையில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது நமக்கும் பகவானுக்கும் இருக்கும் நிரந்தரமான உறவு. அந்த நிரந்தரமான உறவுக்காக நாம் எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்ய, சாக்ரிஃபைஸ் பண்ண தயாராக இருக்க வேண்டும். அதுதான் நிரந்தரமானது. நிரந்தரம் எது, தற்காலிகம் எதுன்னு கேட்டா நமக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் இடையில் இருக்கும் உறவு மட்டும்தான் நிரந்தரமானது. அது மட்டும்தான் அழிவற்றது. மற்ற அனைத்துமே, எல்லா விஷயங்களுமே ஆஹ் அது அவை எல்லாத்துக்குமே ஒரு ஆரம்பம் உண்டு, ஒரு முடிவு உண்டு. ஆனால் நமக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் இடையில் இருக்கும் சம்பந்தம், உறவு, ரிலேஷன்ஷிப்புக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அதனால் அது சனாதனம். அப்ப நமக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் இடையில் இருக்கும் சம்பந்தம், உறவு, அதுக்காக, அந்த உறவுக்காக, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக நாம் எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு நிரந்தர நன்மையை அளிக்கும். இதைத்தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றார். அர்ஜுனன் முன் இருக்கும் பிரச்சனை அதுதான். நான் எப்படி போர்ல ஈடுபடுவது, இவர்கள் எல்லாம் என்னுடைய உறவுக்காரர்களாச்சே. அதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார், அதையெல்லாம் பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கும் எனக்கும் இருக்க இருக்கிற நிரந்தரமான சம்பந்தம், என்னை திருப்திப்படுத்துவதுதான் இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா ஜீவராசிகளின் முதல் கடமை. அப்ப பகவானை திருப்திப்படுத்துவதற்காக போரில் ஈடுபட ஈடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா எந்தவித சந்தேகமும் இல்லாம, எந்தவித சங்கோஜமும் இல்லாம உடனடியாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக அர்ஜுனன் போரில் ஈடுபட வேண்டும். அப்படி போரில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது சில ஏதாவது வலி ஏற்பட்டால், துன்பம் ஏற்பட்டால், ஐயோ பீஷ்மரை தாக்க வேண்டியிருக்கிறதே, ஐயோ துரோணர துரோணாச்சாரியரை மீது நான் அம்புகள் ஆஹ் செலுத்த வேண்டியிருக்கின்றதே, அப்படி ஏதாவது ஒரு வலி ஏற்பட்டால் அவை அனைத்தையும் பொறுத்து கொள்ள வேண்டும். தாம் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத, அந்த விஷயத்தை தான் பகவான் இங்க சொல்றார்.
இப்ப இதுல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நமக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் நிரந்தரமான ஒரு உறவு, ஒரு சம்பந்தம் உள்ளது. அவரை திருப்திப்படுத்துவதுதான் நமது தர்மம், அதுதான் நமது முதன் கடமை, அதுதான் நம்மளுடைய நிரந்தர கடமை. கடமை அப்படின்னு சொல்லும்போது கடமையை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். தற்காலிகமான கடமைகள், நிரந்தர கடமைகள். தற்காலிகமான கடமைங்கிறது உடல் சம்பந்தப்பட்ட கடமைகள். இந்த உலகத்தில் நாம் ஒருத்தருக்கு அம் ஒரு குழந்தையாக பிறந்திருக்கோம், யாரோ ஒருத்தர் நமக்கு அம்மா, யாரோ ஒருத்தர் நமக்கு அப்பா, யாரோ ஒருத்தர் நமக்கு தம்பி தங்க, ஒரு நாட்டுல பிறந்திருக்கோம். அதனால உடல் காரணத்தினால சில கடமைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் செய்யணும், செய்ய வேண்டாம்னு யாரும் சொல்லலை. அதே நேரத்துல நமக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் ஒரு கடமை இருக்கு. அந்த கடமையை நாம மறக்க கூடாது. நமக்கும் பகவானுக்கும் இருக்கும் சம்பந்தம், அவரை திருப்திப்படுத்துவதற்காக நாம் செய்ய வேண்டிய கடமைகள் நிரந்தர கடமைகள். அப்ப கடமையில ரெண்டு வகையா இருக்கு, நிரந்தர கடமை, தற்காலிக கடமை. நிரந்தர கடமைக்காக தற்காலிக கடமையை நாம் தியாகம் செய்யலாம். தற்காலிக கடமைக்காக நிரந்தர கடமையை தியாகம் செய்யக்கூடாது. We can sacrifice the temporary for the permanent, not the permanent for the temporary. இது நம்ம எப்பவுமே மனசுல புரிஞ்சுக்கணும். இப்ப பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் நமக்கு இருக்கும் நிரந்தர உறவு, அந்த நிரந்தர உறவின் அடிப்படையில் சில நிரந்தர கடமைகள் உள்ளன. அந்த நிரந்தர கடமை தான் இப்ப அர்ஜுனன் முன்னாடி நிக்கிறது. போரில் ஈடுபட்டு ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவது அர்ஜுனுடைய நிரந்தர கடமை. அந்த நிரந்தர கடமைக்காக அர்ஜுனனுக்கும் பீஷ்மருக்கும் இருக்கும் உறவு தற்காலிகமான உறவு, துரோணாச்சாரியருக்கும் இருக்கும் உறவு தற்காலிகமான உறவு. அதையெல்லாம் அர்ஜுனன் சகித்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும், பொறுத்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அதைத்தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இங்க சொல்றார், தாம் ஸ்திதீக்ஷஸ்வ பாரத. அப்படி போரிடுவதில் உனக்கு ஏதாவது சில பிரச்சனைகள் ஏற்பட்டால், பீஷ்மரை கொல்றதுனால, துரோணாச்சாரியர் மீது அம்பு செலுத்துவதனால சில துன்பங்கள் ஏற்பட்டால் அவை அனைத்தும் பொறுத்துக்கொள், அதெல்லாம் வரும் போகும். இதைத்தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் இங்க எடுத்து சொல்றார். இதை இந்த உலகத்தில் தோன்றிய எல்லா மகான்களும் எல்லா ஆச்சாரியர்களும் கடைபிடித்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக ஸ்ரீல பிரபுபாத அவர்கள் இந்த உலகத்தில் அவதாரம் எடுத்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உலகெங்கும் எடுத்து செல்வதற்காக, பகவத்கீதை உலகெங்கும் பரப்புவதற்காக எவ்வளவோ பாடுபட்டிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஸ்ரீல பிரபுபாத அவருடைய குரு ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் அப்படிங்கிறவர் சமீபத்தில் அவருடைய நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளை நாம கொண்டாடினோம் ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி. பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் அப்படிங்கிறவர் ஸ்ரீல பிரபுபாதா அவர்களை சந்தித்து இந்த விஷயத்தை, பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் இதுல இருக்கும் விஷயங்களை நீ உலகெங்கும் என்று எடுத்து செல்ல வேண்டும். ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டுள்ளவர்களுக்கு, அமெரிக்கா யூரோப்பில் வசிப்பவர்களுக்கு நீ இதை எடுத்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று ஸ்ரீல பிரபுபாத் அவர்களுக்கு அவருடைய குரு கொடுத்த கட்டளை. அந்த கட்டளை நிறைவேற்றுவதற்காக ஸ்ரீல பிரபுபாத் அவர்கள் எவ்வளவோ துன்பத்தை அனுபவித்தார், எவ்வளோ கஷ்டத்தை மேற்கொண்டார்.
அறுபத்தொன்பது வயசுலதான் அவருக்கு இந்த நாட்டை விட்டு வெளியில போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுவும் சா ரொம்ப வசதியாலாம் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஒரு சரக்கு கப்பல்ல, ஒரு கார்கோ ஷிப்ல தான் ஸ்ரீல பிரபுபாதா அவர்களுக்கு டிக்கெட் கிடைச்சது இங்கேருந்து அமெரிக்கா போகிறதுக்காக. அப்படிப்பட்ட ஒரு சரக்கு கப்பல்ல வசதிகள்லாம் அவ்வளோ கிடையாது. அப்ப பிரபுபாதா அவர்களுக்கு வயசு எழுபது. அது மட்டும் இல்ல, அவருடைய உடல்நிலையில பல பிரச்சனைகள் இருந்தது. அவர் கையில நாற்பது ரூபாய் மட்டும்தான் இருந்தது. இவ்வளவு துன்பங்களையும் அவர் பொறுத்து கொண்டு அந்த சரக்கு கப்பலில் சென்று கொண்டிருந்த பொழுது ஸ்ரீல பிரபுபாதா அவர்களுக்கு இரண்டு தடவை ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு ஏற்பட்டது. வலி, உயிர் போற அளவுக்கு வலி கப்பல்ல. யாராவது அங்க கூப்பிட்டு மருந்து கொடுக்கறதுக்கு கூட யாரும் கிடையாது. இவ்வளவு துன்பங்களையும் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் சகித்து கொண்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக அவர் நிரந்தரமாக என்னைக்குமே தன்னுடைய முயற்சியை கொஞ்சம் கூட குறைச்சிக்கல. எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டார். அவ்வளவு கஷ்டங்களை எல்லாம் பொறுத்து கொண்டு அமெரிக்காவுக்கு சென்றார். அடுத்த பதினோரு வருஷங்கள்ல உலகத்தை பதினான்கு தடவை, fourteen times he circled the globe, உலகெங்கும் நூத்தி எட்டு ராதாகிருஷ்ண தேவாலயங்கள், கோவில்களை அவர் கட்டினார். அது மட்டும் இல்ல, உலகெங்கும் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு ஊரிலையும் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே என்கின்ற மகாமந்திரத்தை பிரச்சாரம் செய்தார். இன்னைக்கு இத்தனை லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இஸ்கான் ஹரே கிருஷ்ணா கோவில்களில் வழிபடுவதற்கெல்லாம் மூல காரணம் ஒரே ஒரு வியக்தி, ஸ்ரீல பிரபுபாதா அவர்களின் முயற்சி தான். அப்போ இந்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் சொல்றாரு, தாம் ஸ்திதீக்ஷஸ்வ பாரத, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக நாம் செய்யும் கடமைகளில் ஏதாவது நமக்கு துன்பம் ஏற்பட்டால் அதையெல்லாம் நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். இதற்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீல பிரபுபாத் அவர்கள் வாழ்க்கையெல்லாம் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவோ கஷ்டங்கள் ஏற்பட்டாலும், அவருக்கு உடல் ரீதியாக எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அவை எல்லாத்தையும் சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு ஒவ்வொரு நிமிஷமும் கிருஷ்ணரின் திருப்திக்காகவே செயல்பட்டார். என்னைக்குமே தன்னுடைய சந்தோஷத்துக்காக, தன்னுடைய சொகுசுக்காக, தன்னுடைய சுய திருப்திக்காக அவர் செயல்படலை. அறுபத்தொன்பது வயசு ஸ்ரீல பிரபுபாத் அவர்களுக்கு இருந்தபோது அவர் மதுரா பக்கத்துல விருந்தாவனம் அப்படின்னு கிருஷ்ணர் பிறந்த வளர்ந்த பூமி விருந்தாவனத்துல ஒரு கோவிலில் தங்கி கொண்டிருந்தார். அங்க ரொம்ப நல்ல வசதியான இடம், வசதியான என்ன நல்ல சூழ்நிலை, ரொம்ப பகவானுக்கு பக்தி செய்யறதுக்கு மிகவும் ரொம்பவே நன்றாக இருந்தது. இப்ப விருந்தாவனத்துல கடைசி காலங்கள்ல அவர் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபம் செய்து கொண்டு தினமும் கிருஷ்ணரை தரிசனம் செய்து கொண்டு கோவில்ல கிடைக்கிற கொஞ்சம் பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டு அவர் காலத்தை கழிச்சிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யல. அறுபத்தொன்பது வயசுல தன்னுடைய குரு அவருக்கு கொடுத்த கட்டளையை நிறைவேற்ற வேண்டும், கிருஷ்ணனின் நாமம் உலகெங்கும் பரவ வேண்டும் என்பதற்காக அறுபத்தொன்பது வயசுல ஒரு சரக்கு கப்பல்ல கையில நாற்பது ரூபாயோடைய இரண்டு தடவை மாரடைப்பு ஏற்பட்டாலும் இவை அனைத்தையும் சகித்து கொண்டு அமெரிக்காவுக்கு சென்று அங்கிருந்து உலகத்தை பதினான்கு தடவை சுற்றி வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை பிரச்சாரம் செய்தார். அப்ப அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு கஷ்டங்கள், அவ்வளவு துன்பங்களை எல்லாம் அவர் சகித்து கொண்டு கிருஷ்ணரின் திருப்திக்காக எல்லாவற்றையும் நாம் தியாகம் செய்ய வேண்டும் என்பதை அவர் எடுத்துக்காட்டாக தனது வாழ்க்கையில் காமித்துள்ள அவர் எடுத்துக்காட்டாக நம்ம எல்லாருக்கும் விளக்கியிருக்கிறார். அப்ப இதுல நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தூய பக்தர்கள், ஸ்ரீல பிரபுபாதா அவர்களை போன்ற தூய பக்தர்கள் இவ்வுலகில் தோன்றும் பொழுது அவர்களின் வாழ்க்கை வரலாறை நாம் மிகவும் கவனமாக படிக்க வேண்டும். பகவத்கீதையில் கொடுக்கப்பட்ட அனைத்து விஷயங்களையும் அவர்களில் வாழ் அவர்களின் வாழ்க்கையில் நாம் காண முடியும். அப்ப கிருஷ்ணர் இங்க பகவத்கீதையில சொல்றார், மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுகதுக்கதா ஆகமா பாயினோ நித்தியஸ்தாம் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத. கடமைகளை, இறைவனின் திருப்திக்காக கடமையை நாம் செய்யும் பொழுது ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால், மன ரீதியாக உடல் ரீதியாக ஏதாவது நமக்கு துன்பங்கள் ஏற்பட்டால், இறைவனின் திருப்திக்காக, ஸ்ரீ கிருஷ்ணரின் திருப்திக்காக அவை அனைத்தையும் நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். தாம் ஸ்திதீக்ஷஸ்வ பாரத. இதுதான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நமக்கு கொடுக்கிற அவர் கொடுக்கிற கட்டளை. அந்த கட்டளையை எடுத்துக்காட்டாக ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் போன்ற தூய பக்தர்கள் உலக நன்மைக்காக, ஸ்ரீ கிருஷ்ணரின் திருப்திக்காக எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், பகவத் பிரசாதம், பகவத்கீதை, இந்த சனாதன தர்மத்தின் கோட்பாடுகள் எல்லாரையும் போய் சேர வேண்டும் என்பதற்காக ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் வாழ்க்கையெல்லாம் பாடுபட்டிருக்கிறார். அப்ப இவர்களுடைய வாழ்க்கையை நாம் படித்து, பகவத்கீதையை படித்து, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நாம் ஜபம் செய்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக நாம் எவ்வளவு நமக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அதை பொறுத்து கொள்ள வேண்டும் என்றுதான் பகவானுடைய நமக்கு கட்டளை, அறிகுறி, அறிவுரை. அதை நாம் பின்பற்றினால் நம்ம உண்மையான சந்தோஷம், உண்மையான திருப்தி, நிரந்தரமான ஒரு சந்தோஷத்தை அடையலாம். நம்மளுடைய நிரந்தர சந்தோஷம் பகவானை திருப்திப்படுத்துவதில் தான் இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொண்டால் போதும். நாம் அனைவரும் திருப்தி, சந்தோஷத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த சந்தோஷம், அந்த திருப்தி நமக்கு இந்த உலகத்தில் எங்கேயும் கிடைக்க போறதில்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதில் தான் உண்மையான திருப்தி, சந்தோஷம் இருக்கு என்று பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார். ஸ்ரீமத் பாகவதத்தில் மகா பாகவதர்கள் எல்லாம் அதை விளக்கி இருக்கிறார்கள். ஸ்ரீல பிரபுபாத் அவர்களும் தன்னுடைய வாழ்க்கையில அதை எடுத்துக்காட்டாவே நமக்கு காமிச்சிருக்கிறார். அப்ப பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் நமக்கும் நிரந்தர தொடர்பு, நிரந்தர சம்பந்தம், நிரவ நிரந்தர உறவு ஒன்று உள்ளது. அந்த நிரந்தர உறவின் அடிப்படையில் சில நிரந்தர கடமைகள் உள்ளன. அந்த நிரந்தர கடமைகளை கடமைகளை நிறைவேற்றுவதில் ஏதாவது நமக்கு துன்பம் ஏற்பட்டால் அதை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். அப்படி பொறுத்து கொண்டு பகவானிடம் நாம் பகவானை திருப்திப்படுத்துவதற்காக அந்த நிரந்தர கடமைகளை நாம் நிறைவேற்றினால் நமது நிரந்தர சந்தோஷம் உறுதி. இதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் பகவத்கீதையிலிருந்து. வணக்கம். ஹரே கிருஷ்ணா. ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய்.